ஆன்மீகம் என்றது இல்லறத்துல இருக்கிற இருந்து நம்ம அனுபவிக்கிறதுக்கும் துறவரத்துல இருந்து ஆன்மீகமாக நம்ம இருக்கிறதுக்கும் என்ன மாதிரி வித்தியாசங்கள்?
இல்லறன்னா என்ன, துறவரன்னா என்ன?
இல்லறம்ன்றது நம்ம குடும்பத்தோட எல்லாம் இதுவாக இருக்கிறது, துறவரம்ன்றது நம்ம எல்லாத்தையும் திறந்துட்டு இருக்கிறது.
சரி, துறவரன்றது
அதுதான் எங்களோட எங்க ஞானத்துக்கு தெரிஞ்ச அளவுக்கு.
எல்லாத்தையும் திறந்துட்டா பணம் தான் இருக்கும். எல்லாம் திறந்தாச்சுன்னா பணம் தானே இருக்கும். எதையும் யாராலையும் திறக்க முடியாது. இது வரைக்கும் ஒரு துறவியும் வந்ததும் கிடையாது.
நிச்சயமா நிச்சயமா
பட்டினத்தாரையே நான் துறவின்னு சொல்றது கிடையாது. ஏன்னா இப்போ எங்கள் வீட்டில் பதார்த்தம் செய்கிறாங்க, உருளைக்கிழங்கு செய்தால் எனக்கு வாய்வு. அதனால் நான் சொல்லுவேன், உருளைக்கிழங்கு இனிமேல் வீட்டில் செய்யாதீங்க, இது துறவா, அதை சாப்பிட்றது இல்லை துறவா, மற்றதை சாப்பிட்டுன்னு தானே இருக்கிறேன்.
இல்லை இல்லை இல்லை
இது மாதிரி துறவி துறவி ரொம்ப பேர் ஏமாத்தின்னு உட்காந்துங்கிறாங்க. நமக்கு வேணாம் அந்த வேலை. எதையும் எவனாலையும் துறக்கவே முடியாது. எதையோ ஒன்று பிடிச்சின்னு தெரிவான் ஒருத்தன். எல்லாத்தையும் துறந்தவன் போன ஒண்டி தான், அதுக்கு எதுவுமே கிடையாது. ஒச்சை நகடம் இங்கே கிடக்கும். என்ன துறவின்னு ஒருத்தன் கிடையாது. எதையுமே இருந்த இடத்துல இருந்து சாதிக்கணுமே தவிர ஓடி போய் நீ நீ பொண்டாட்டி புள்ள குட்டிலாம் கட்டிட்டு சோறு போட முடியலன்ட்டு நான் துறவியா போறேன் எங்கன்னா போய் உட்காந்துக்கின்னு கடவுளை தேடுறேன்னு முடியுமா?
நிச்சயமா முடியாது.
ஒருபோதும் தேட முடியாது. என்கிட்ட ஒரு டீ கடைக்கு போனோம், டீ சாப்பிடும். நான் என் சீடருங்கெல்லாம் ஒரு நாலு பேர் சேர்ந்து போனோம். அந்த டீ கடைக்காரனுக்கு நான் இந்த மாதிரி குருவு நாலு பேர் எல்லாருக்கும் உபதேசம் கொடுக்குறேன்னு தெரியும். அவனுடைய ஃப்ரெண்டு ஒருத்தன் உட்காந்துன்னுக்கிறான். அவங்ககிட்ட சொன்னான் பொழுது இவர் இவருக்கெல்லாம் குருன்ட்டு. எனக்கு அவன் யாருன்னு தெரியாது, நான் யாருன்னு அவனுக்கு தெரியாது. அவன் நேராக என்கிட்ட வந்தான். சாமி நான் இமயமலைக்கு போக போறேன்னா. போப்பான்னா, நீ இமயமலைக்கு போ, உன் பொண்டாட்டி அவனையாவது இட்டுன்னு போட்டோன்னா. எதுக்குடா இமயமலை போன? என்ன சிவபெருமானி போனா வந்தா உட்காந்துங்கிறாரா? லட்சக்கணக்கில் உட்காந்துங்கிறான். அவனே உன்னை கடவுளை பார்க்கல, நீ இமயமலை போனா உன்னை கடவுளை பாவான்னு உன்னை வருஷம் வச்ச வச்சு கூப்பிட்டுங்கிறாரு.
கடு
இங்க ஒதுக்கிற பொண்டாட்டி சோறு போட முடியல, தண்ணி, குடும்பத்தை காப்பாற்ற முடியல, ஓடி போலான்னு ஓடி போற. இது பேருக்கு துறவியா?
இல்லை, நிச்சயமா இல்லை.
துறவின்றது இந்த இடத்துலயே பொண்டாட்டி செத்து போட்டான்னு இருக்கணும்டா, அதான்டா துறவி. ஓடி போறது இல்ல துறவி. எந்த இடத்துல இருக்கிறியோ ஒரு பெரிய மாளிகை உந்த வீடு இருந்திருந்தா கூட இந்த வீடு எந்த யாருன்னா ஒன்னா எடுத்துக்கணும், அதான் துறவி. என் புள்ள இருக்குது, இது என் புள்ள நினைக்காத துறவியா இருக்கணும். அங்கேயே விட்டுட்டு ஓடு போறது துறவி இல்லை, அது பயம்.
அதனால இல்லறத்திலிருந்து சாதிக்கணும். உண்மையா சாதிக்கிறவனுக்கு அதுதான் சரி. ஆனா அந்த போலி வேஷம் போடுறவனுக்கு காவி கீவி மாட்டிக்கின்னு தெருவெல்லாம் இந்த மாதிரி உத்ராட்சங்கள்லாம் கட்டிக்கின்னு நிறைய உத்ராட்சம் கட்டின உடனே ஒன்றும் சிவபெருமான் அந்த உச்சந்தலையில் உட்காந்து இந்த மாதிரி சில பேர் சுத்தி நிற்கிறது. ஏன்னா இதெல்லாம் ஒரு அடையாளங்கள். நான் கடவுள் பக்தருங்க உத்ராட்சம் போட்டுக்கணும், அது ஒரு கொட்டை மாங்கொட்டை ஒன்று இருக்கு, நாலு கட்டி விட்டுக்கணும் இன்னும் நல்லா பெருசு பெருசா இருக்கும். இதெல்லாம் அடுத்தவனுக்கு அடையாளம் காட்டின்னு தெரிகிற வேலை. நீ போனீன்னா உண்மையா யாருன்னு தெரியக்கூடாது. இப்ப இல்ல இப்ப நீ என்ன பண்ணுவ, என்ன யாருமே அடையாளம் தெரியக்கூடாது, நீ மட்டும் தாடி வச்சுக்கிட்டு கொட்டை வச்சுக்கிறியன்னு சொல்லுவ. கேப்ப இல்ல?
நீங்க கேட்க மாட்டேங்க.
இல்ல கேப்ப, மனசுல வருது, அதான் இங்க சொல்லுத வருது. ஆனா நான் ஏன் வச்சுக்கிறேன்னா இவ்வளவு பேர்ல நான் வேறுபட்டு இருக்கணும், அதுக்காக இதை வச்சுக்கிறான். ஏன்னா கடவுளுக்கும் இந்த மயிருக்கும் சம்பந்தமே கிடையாது. கடவுளுக்கும் மனசுக்கும் தான் சம்பந்தம், கடவுளுக்கும் கொட்டைக்கும் சம்பந்தம் கிடையாது. அதனால கடவுளை எப்பவுமே இருந்த இடத்துல தேடணுமே தவிர ஓடி போய் தேடுறான்னா அவன் குடும்பத்தை நடத்த முடியாது, பயந்து ஓடுறான். மூணு விஷயம் தான் இருக்குது. ஒண்ணு, கடன் வாங்கி கொண்டு கொடுக்க முடியாது ஓடி போகணும். இல்ல பொண்டாட்டி புள்ள குட்டிங்க தொல்லை உதப்பட்டு சாக முடியாம ஓடி போகணும். இல்ல ஏன்னா கிரிமினல் வேலை செய்யிட்டு ஓடி போகணும். இவன் தான் கடவுளை தேடி ஓடி போறேன்னு ஓடுவான். நல்ல ஆன்மீகவாதி ஓட மாட்டான்.
கிறிஸ்துவ மதத்தில் இன்னைக்கு தான் இன்னைக்கு தான் அவங்க சபை ஞாயிற்றுக்கிழமை கம்பல்சரி எல்லாருமே வந்தாகணும். அந்த முறை பார்த்தீங்கன்னா ஒயிட் ட்ரெஸ்ஸு இப்படி உட்காந்து தான் சாமி கும்பிடணும் அப்படிங்கிற ஒரு முறை இருக்குது.
சரி
இஸ்லாமியம் அதே மாதிரி வெள்ளிக்கிழமை ஆனால் பன்னெண்டு மணி ஆனால் எந்த இடம்னு பார்க்க மாட்டாங்க, அது அவங்களுக்கு கொடுக்குற.
சரி சரி,
ஆனால் இந்து மதத்தில் மட்டும் எந்த ஒரு கண்டிஷன்ஸ் கிடையாது, எப்படி ட்ரெஸ் பண்ணணுங்கிறது தெரியாது, எப்படி இருக்கணுங்கிறது. ஏன் அந்த இந்து மதத்துக்கு மட்டும் அப்படி ஒரு விஷயம்?
சுதந்திரமான மதம் இது. அது அது ரெண்டுமே கம்பெனி மாதிரி, அது ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே தான் இருக்கும்.
ஆமாம்.
அந்த கட்டுப்பாட்டை தாண்டி வர முடியாது.
ம்
ஏன் சொல்கிறேன்னா, என்கிட்ட ரெண்டு மூணு பாய்ங்க வந்து உபதேசம் வாங்கினாங்க.
ம்
உபதேசம் வாங்கிட்டு வீட்டுக்கு போன உடனே ஒரு குரூப்பை வீட்டாண்டு போயிடுச்சு. அவங்க மறு மாதம் வரவே முடியல இல்லையா? கிறிஸ்டினுங்க வந்து உபதேசம் வாங்கினாங்க, உடனே அவங்களுக்கு பெரிய டார்ச்சர் அது. ஆனால் அவங்க கம்பல்சரி ஞாயிற்றுக்கிழமைனா சர்ச்சுக்கு போயே ஆகணும், வெள்ளிக்கிழமைனா மசூதிக்கு போயே ஆகணும்.
ம்
ஆனால் உனக்கு சாமி என்னைக்கு என்ன கும்பிட்டுக்கிறியா நீ? எங்கேயும் எதுவும் வேலை இல்லைன்னா அப்படி கோயிலுக்கு போகலான்னு போவேன்.
இல்லை, எனக்கு பேசிக்காக உருவ வழிபாடு இல்லை, ஈடுபாடு இல்லைங்க.
ஆட உருவ வழிபாடு இருக்கட்டும், அருவ வழிபாடு, ஏதோ ஒரு வழிபாடு. ஆனால் கோவிலுக்கு இந்துக்கள் கரெக்டாக எந்த இப்போ ஒரு ஊர் ஒரு கிராமத்தில் போனீங்கன்னா அந்த கிராமத்தில் எவ்வளோ சர்ச் கிறிஸ்டினுக்கிறான், எவ்வளோ முஸ்லீமுக்கிறான் அப்படின்ட்டு அந்த சர்ச்சில் போய் கேட்டீங்கன்னா அவன் சொல்லிடுவான், இத்தனை கிறிஸ்டின் இந்த ஊரில் இருக்கிறான்ட்டு.
ஒரு சொல்லிடுறேன்.
அந்த ஊர் மசூதியில் போய் கேட்டீங்கன்னா இவ்வளோ முஸ்லீம் இருக்கிறான். ஒரு இந்து கோயிலில் போய் இங்கே எத்தனை இந்துக்கிறான்னா சொல்ல சொல் பார்க்கலாம்.
இல்லைங்க, அதான்.
ஏன் நமக்கு மட்டும்
கட்டுப்பாடு கிடையாதுமா, இது சுதந்திரம். நீ கும்பிட்டா கும்பிடு, கும்பிடலன்னா போ. ஏன்னா கடவுளை கும்பிடணும்னு இது கட்டாயம் காசு கொடுக்குற இடம் இல்லை, இல்ல பயம்படுத்துற இடமும் கிடையாது. நீ கும்பிட்டா கும்பிடு, கும்பிடலன்னா போ. என்ன கடவுள் வந்து உன்னை எப்ப எந்த எந்த மதத்திலேயாவது கடவுள் வந்து என்ன கும்பிடுன்னு சொன்னானா? சொல்லல. மனுஷன் ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்கினா அவங்க கட்டுப்பாடா ஒரு கம்பெனி மாதிரி வச்சுன்னு கட்டாயம் கும்பிட்டாகணும். இங்க இருந்து நீ வேற மதத்துக்காரர்கிட்ட பேச கூடாது. நீ யாரு எந்த கோயிலுக்கு வேணா போய் கும்பிடலாம். எந்த கிறிஸ்தவனாவது இந்து கோயில் போவானா? எந்த முஸ்லீமாவது இந்து கோயிலுக்கு போவானா?
ஆ நம்
ஆனா இந்துக்கள் எல்லா கிறிஸ்தவ கோயிலுக்கும் போவாங்க. வேளாங்கண்ணி என்ன கோயில்? அம்மன் கோயில் அது. ஆனா அது கிறிஸ்தவ கோயிலை ஆக்கி வச்சுங்கிறாங்க. ஆனா எல்லா இந்துக்களும் அங்க வேளாங்கண்ணி போய் கும்பிடுவான். பாரிஸ்ல இருக்கிற சர்ச்சு அந்தோனாரி கோயில்ல எல்லா இந்துக்களும் ரோஜா மாலை வாங்கி போடுவான். நாகூர்ல இருக்குது அது என்ன தர்கா? இந்து தர்காவா? எல்லா இந்துக்களும் அந்த தர்காவுக்கு போய் வருவான். ஏன்னா கடவுள்னு யார் சொன்னாலும் இந்து கையெழுத்து கும்பிடுவான்.
ம்
மத்த ரெண்டு மதத்துக்காரன் அவன் சொல்றது மட்டும்தான் கடவுள், மதம் சொல்றதுதான் கடவுள் இல்லைன்னுவான். அதனால அது ஒரு கட்டாயம் ஜெயில போட்டு வச்சுக்கிற மாதிரி. அது சாட்டை அடி அடிப்பான் வேற இடத்துக்கு போயிட்டீங்கன்னா.
ம் ம்
இல்லை நீ எங்கனா போய் எங்கனா கும்பிடு. அதுல இருந்து இப்போ ஒரு கிறிஸ்துவ பொண்ணு ஒரு இந்து பையனை லவ் பண்ணுச்சு.
ம்
அந்த கிறிஸ்துவ பொண்ணை இந்த இந்து பையன் இந்துவா மாத்த முடியுமா? மாத்த முடியுமா? இவன் தான் கிறிஸ்துவனா மாறணும்.
மாறணும். ம்
அதே மாதிரி ஒரு முஸ்லீம் பொண்ணு ஒரு இந்து பையனை லவ் பண்ணிடுச்சுன்னு வச்சுக்கோ, அதை கூப்பிட்டு உட்கார வச்சு மொட்டையெல்லாம் வச்சு அலங்கோலம் பண்ணிடுவாங்க. அப்போ இந்த இந்து பையன் முஸ்லீமா மாறிட்டா பிரச்சனை இல்லை. ஆனா ஒரு இந்து எங்கேயாவது கிறிஸ்டினை மாத்தனான்னு சொல்லு, ஒரு முஸ்லீம் பொண்ணை மாத்தனான்னு சொல்லு. ஏன்னா ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள வாழறது அது. இது கட்டுப்பாடே இல்லாம சுதந்திரமா வாழறது. உலகத்திலேயே சுதந்திரமான மதம் எதுன்னா இந்து மதம் தான். ஓ,
இப்போ ஆன்மீக தேடலை வந்து இந்து மதத்துல தானேங்க குறிப்பிட்டு
அதெல்லாம் நீ நினைக்கிற மாதிரிலாம் ஆன்மீகத்துல எத்தனை பேர் இந்து மதத்துல ஆன்மீக தேடல் தேடிங்கிறான்? எத்தனை பேர் ஆன்மீக தேடல் தேடிக்கிறான்? ரமண மக மகான் இருந்தாரு. அங்க வெளிநாட்டுல இருக்கிறவங்களாம் கிறிஸ்துவ மதக்காரெல்லாம் போய் அவர் இருவாட்சி கொகையில உட்கார்ந்து தியானம் பண்றான். நம்ம இந்துக்கள் உட்காந்து துண்டு பீடி வச்சுங்கிறான். அதனால இந்துக்கள் என்ன போய் சாமி கும்பிடுறாங்கன்னா ஒஸ்தின்னு நினைச்சுக்காத, கிறிஸ்துவ எல்லாம் கேவலமான நினைச்சுக்காத, முஸ்லீம் எல்லாம் எல்லாத்துலயும் அயோக்கியம் இருக்கிறான், எல்லா மதத்திலையும் யோகியனும் இருக்கிறான், எல்லா மதத்திலையும் கெட்டவன் இருக்கிறான், எல்லா மதத்திலையும் நல்லவனும் இருக்கிறான். ஆனால் மதம் என்றது எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டது கடவுள். மதத்துக்கு அப்பாற்பட்டது தான் கடவுள்.
கடவுள் இல்லை நீங்க சொல்லுங்க.
மதம் என்றது கட்சி மாதிரி, கடவுள் என்றது இந்த எந்த கட்சிக்கும் கட்டுப்பட்டவன் கிடையாது, மனுஷன் கட்டுப்பட்டவன்.
ம் ம்
சொல்லு.
இப்போ நம்ம பாடம் படிக்கிறோம் இல்லைங்கய்யா, இந்த பாடம் படிச்சதுக்கப்புறம் நமக்குள்ள நிறைய மாற்றங்கள்
ஆமா அம்மா, நீ பாட படிச்சதால் தானே மாற்றம் வந்தது. படிக்கிறதுக்கு முன்ன வராத.
இல்லை இல்லை வந்து
அது வந்து படிச்சாதான் மாற்றம் வரும். படிக்கிறதுக்கு முன்ன அவன் பண்றதுதான் கரெக்டுன்னு போவான்.
ஆமாம். இப்போ மாற்றம் பண்ணினதுக்கப்புறம் வீட்டில் இருக்க பர்சன்கிட்டலாம் நாம சேஞ்சு வித்தியாசமாக தெரிகிறோம்ல, வேறு அவங்களெல்லாம் எப்படி நான் ஃபேஸ் பண்ணுறது, கையாளுறது?
ஆ ஆமா, நீ வேறுபட்டு நிப்பிய வானான்னு விட்டுட்டு வந்துடுறேன். புருஷனை கூப்பிடு, உள்ள தள்ளு, கதவு மூடு, ரெண்டு சாத்து சாத்திட்டு வந்துட்டு.
இல்லைங்க, ஹஸ்பண்ட் வந்து இல்லை
ஒண்ணு என் பாதிக்கு வா, நான் உன் பாதிக்கு வர மாட்டேன்னு சொல்லிட்டு
இல்லையா, அவர் பிரச்சனை இல்லை.
அவ்வளவுதான் உனக்கு. அவன் அந்த ஆள் ஒண்டிதாம்மா தடையா இருந்தாதான் பிரச்சனை. அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி எல்லாம் தடையா இருந்தா உனக்கு ஒண்ணும் இல்லை.
அவங்க
கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னா இருந்தா மத்தவங்க எல்லாம் தாய் தாப்பா அக்கா தங்கச்சி எல்லாம் தடை. கல்யாணம் ஆச்சுன்னா கணவன் ஒத்து வச்சுட்டா உனக்கு தடையே கிடையாது போ.
அது
அதோ ரயில்வேல வேலை செய்யற வீட்டுக்காரன் உனக்கு நல்ல பாஸ்போர்ட் பாஸ்போர்ட் அனுப்பிச்சுன்னுப்பா. உன்னை துட்டு வாங்கின்னு வார்த்தை வாட்டி வரும்போது கோயிலுக்கு சொல்லிக்கிறேன்,
சொல்லிட்டு அதுக்கு இல்லைங்க. இப்போ மற்றவங்களுக்கு முன்னாடி வந்து என்ன இல்லை, ஹாஸ்பிட்டலுக்கு சைக்காலஜி டாக்டர்கிட்ட நீ வந்து ஆக்கிட்டாங்க ஆக்கிட்டாங்க.
எல்லாத்துலயும் குறை சொல்லின்னுப்பாம்மா. ஆமா, ஏன்னா உன்னை மெண்டல் மாதிரி ஆக்கிடுவாங்க அவங்க. ஆ அதான் நீ மெண்டல் ஆகலன்னு நீ தைரியமா இரு.
ஆ அவங்கள பார்த்தா தான் எனக்கு லூஸ் மாதிரி தெரியுது.
இல்ல அப்படித்தான் தெரியும். இந்த இரண்டவன் கண்ணுக்கு மரண்டெல்லாம் பேயின்ற மாதிரி உன்னை பார்த்த உடனே அவங்களுக்கு வேற மாதிரி தெரியுது. அதனால உன்னை டாக்டர் கிட்ட இட்டு போப்ப. நீ என்ன சொல்லு, வாங்க வாங்க நான் தான் உங்களை இட்டு போகணும்னு சொல்லிடு.
ஆமாம், சரிங்க. ஆ
அதனால யாரை கண்டும் பயப்படக்கூடாது. ஊரு அப்படிப்பட்ட இவரை ராமகிருஷ்ண பரமஹம்சரை இந்த ஆன்மீகத்துல போய் பேதி நிக்கவே இல்லை அவருக்கு.
இல்லை இல்லை, பயப்படலை. ம்
அவருடைய நிலையை பார்த்து எல்லாரும் பைத்தியம் பிடிச்ச போச்சு அந்த ஆளுக்கு, அந்த ஆள் பின்னாடி ஞானின்னு சுத்துறான். எல்லா காலகட்டத்திலும் எல்லா மகானையும் குறை சொன்னான், நம்மள சொல்ல மாட்டாங்களா? அதனால நீ அதெல்லாம் நீ போற பாதை உனக்கு மனசுக்கு உறுதியா இருந்ததுன்னா யார் எது வேணா சொல்லிட்டு நான் போற பாதை போய் நேர்பன்னு போ, அதுதான் கரெக்டு.
பை. ம் சரிங்க.
இந்த துக்காராமன் ஒருத்தர் இருந்தாரு, பெருமாள் பக்தர்.
ம் ம்
அவர் அவரை என்ன பண்ணிட்டாங்க, இப்ப நீ சொல்லிட்டு அந்த மாதிரி ஆளுங்க.
ம் ம்
அவர் என்ன சொல்லிட்டாங்க, நல்ல மொட்டை கிட்ட ஆச்சு கழுது மேல உட்கார வச்சு இந்த இருக்கிற காய்கறி எல்லாம் ஒரு மாலை மாதிரி அவருக்கு போட்டு அனுப்புறாங்க.
ம்
அவர் பொண்டாட்டி பாக்குது, வயிறு எரிஞ்சு அழுவுது.
ம்.
என்னங்க இந்த மாதிரிலாம் கோலம் பண்ணி உங்களை அனுப்புறாங்களே அப்படின்னு அவங்க சம்சாரம் அழுவுது அழுதுன்னு கேட்குறாங்க. அவர் சொல்றாரு அவங்க சம்சாரத்துக்கிட்ட, நான் நினைச்சேன் நம்ம கல்யாணத்தை குதிரை மேல ஊர் வரலாம் வரலான்னு, நம்ம கிட்ட வசதி இல்லை, அவங்களே செலவு பண்ணி கழுது மேலையான அமைச்சிருக்கிறாங்க. என்ன காய்கறி வாங்க கூட நமக்கு துட்டு இல்லை, அதை மாலையை போட்டு வச்சு குழம்பு வையினாரு. அந்த மாதிரி போனி.
ஆன்மீகத்துல நிறைய பேருக்கு ஈடுபாடே வரமாட்டேங்குது ஐயா, அது என்ன காரணமா இருக்கும்?
ஆமா, ஆசை, உலக ஆசை, தெய்வ ஆசை இல்லை, உலக ஆசைக்குது, பண ஆசைக்குது, பொருள் ஆசைக்குது.
இல்ல பாஸ்,
அதனால ஆன்மீக ஆசை இல்லை.
இல்ல.
சொல்லுங்க.
சுய விசாரணை இருந்தா அதன் மூலியமா கடவுளோட சொரூப தரிசனம் நமக்கு கிடைக்கணுமா?
கிடைக்கும். ஆனால் சுய விசாரணை அவன் பண்ணுறதில்லை, உலக விசாரணை தான் பண்ணுறான்.
பண்றான்.
உலக விசாரணை பண்ணும்போது தன்னை பற்றி அவனுக்கு தெரியாமல் போயிடுது. இன்றைக்கி பெருவாரி ஜனங்கள் உலக விசாரணை பண்ணுறாங்க, அங்கே என்ன நடந்தது, இங்கே என்ன நடந்தது, அது என்ன செய்யணும், இது என்ன செய்யணும்னு செய்கிறான் தவிர நான் யார், நான் எதுக்கு வந்தேன், என்ன பண்ணணுன்றதை இவன் யோசிக்கிறதே இல்லை. அப்போ சுய விசாரணை பண்ணால் தெய்வ விசாரணை தெரியும். ஆனால் இவன் உலக விசாரணை பண்ணும்போது தான் விசாரணையே தெரியாமல் போயிடுறான்.
ஒரு மனிதன் தன் வாழ்க்கையிலே உறவாடக்கூடிய உறவுகள்ல எது சிறந்த சாமி?
தெய்வம் தெய்வம்
தெய்வமா இல்ல மனிதர்களா? தெய்வம்.
மனிதர்கிட்ட தான் தெய்வம் இருக்குது இல்லையா? பல வீடியோக்களில் சொல்கிறேன், மனிதனுக்குள்ளே தான் தெய்வம் இருக்குன்னு.
ஆமா,
அந்த தெய்வ உறவு மனித உறவு எப்படி இருக்கணும்னா உண்மையான உறவாக இருக்கணும்.
உண்மையான.
அதுதான் தெய்வ உறவு.
நமக்கு ஏற்படும் அவமானம், அநீதி, துன்பங்கள் இதிலிருந்து விழி விடைபெறத்துக்கு எந்த வழியா இருக்கும் சாமி?
சிந்தனைமா காலையில் கூட சொன்னேன் நான், அவமானத்தை ஒரு மனிதன் மறக்கவே கூடாது. எவன் ஒருத்தன் அவமானத்தை மறக்கிறானோ அவன் வாழ்க்கையில் முன்னேறவே முடியாது. அவமானத்தை ஞாபகத்தில் எல்லாத்தையும் உலகத்தில் மறக்கலாம், நீ அவமானத்தை மட்டும் மறக்கக்கூடாது. அவமானம் ஏன் வந்தது, எதுக்காக வந்தது, நம்ம பலவீனம் என்ன, அப்போ நம்ம பலம் என்ன, நம்ம எதை நோக்கி பயணம் பண்ணணும் அப்படின்ற அந்த அவமானம் ஞாபகம் வர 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 அவன் வாழ்க்கையில் முன்னேற்றம் வரும். அவமானத்தை எப்போ மறக்கிறானோ அடிக்கடி அவமானம் ஏற்படுமே தவிர அவன் வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படாது.
ஆனா சில பேர் வந்து அவங்கள ரொம்ப இன்னும் கஷ்டப்படுத்திட்டே தானே சாமி இருக்கிறாங்க.
அவங்க கஷ்டப்படுத்துவாங்க, நீ ஏன் அவங்ககிட்ட போய் சிக்கிற? அது உன் செயல் தானே.
நாம
எப்போ அதுக்குதான் சொல்லிக்கிறாங்க ஆதியில, துஷ்டனை கண்டா ஒரு அடி தூரம் போனிட்டு. அவங்க அசிங்கப்படுத்துறாங்கன்னு தெரியுது, அப்ப நீ அவங்கள விட்டு விலகி அவங்கள அசிங்கப்படுத்துற கூட ஆயிட்டணும், அவங்கள அசிங்கப்படுத்தணுன்ற நினைவை நீ வளர்த்துக்க கூடாது.
ஓகே
அவங்க கிட்ட இருந்து அசிங்கப்படாம வாழணும். அது எப்படி இந்த மாதிரி அசிங்கப்படுத்தினாங்களே அவமானப்படுத்தினாங்களே அப்படின்றத சிந்திச்சு சிந்திச்சு நீ அவங்களோட உயரும் போது அவங்க அசிங்கப்படுத்துறதை நிறுத்திடுவாங்க.
ஆ
ஏன்னா ஒரு மனிதன் யாரை போய் அசிங்கப்படுத்துறான்? உயர்ந்தவனை அசிங்கப்படுத்த முடியுமா? அவனை விட தாழ்ந்தவனை தான் அசிங்கப்படுத்துவான்.
தாழ்ந்து
அப்போ தாழ்ந்தவன் அசிங்கப்படும் போது அந்த அசிங்கப்படுத்தின விட இவன் உயரும் போது அவன் அசிங்கப்படுத்துறவன் நின்றுடுவான். அதனால்தான் சொல்றது, அவமானம் ஞாபகத்திலேயே வச்சுக்கோ, அவமானத்தை ஒவ்வொரு இடத்துலையும் நிறுத்தி பாரு, அவமானத்தை ஒவ்வொரு இடத்துலையும் சிந்திச்சு பாரு. அந்த அவமானம் எதனால நடந்தது? நீ அவனை விட தாழ்ந்திருக்கிறதால அவமானம் வந்து, நீ அவனை விட உயர முயற்சி பண்ணு, அந்த முயற்சி வந்து உன்னை வெற்றி அடைய வைக்கும், அவமானத்திலிருந்து வெளியேற்றணும் வரும்னு சொல்றது
அப்புறம் அப்படி இருக்கவங்க நம்ம விலகி இருக்கிறது நமக்கு நல்லது.
நல்லது. நீ திரும்பி திரும்பி அவங்களாண்டி போய் நாய் ஒரு நாய் வெறி பிடிச்ச நாய் கடிக்க போகுது, அதுகிட்ட கல்லை தடிச்சு தொத்திட்டு தூரம் வந்துடணுமே தவிர அதுகிட்ட உறவான்னா திருப்பி திருப்பி கட்சிக்கின்னு தான் இருக்கும். அந்த மாதிரி அவமானப்படுத்துறவங்க கூட நீ உறவு வச்சுக்க கூடாது. அது யாரா ஒன்னா இருக்கட்டும், விலகி நிற்கிறது தான் உனக்கு நல்லது.
அதாங்கய்யா, இப்போ நீங்கள் சொன்ன இன்னும் வரத்தவையா, இப்போ இந்த இந்த குடோனு இந்த சமைச்சு சாப்பிடணும்னு சொன்னீங்களே, இந்த பாடத்தில் இந்த நிலை அடங்கியவங்களுக்கு அடுத்து ஆசையும் அஹ், பேராசையும் வரவுமா வராதையா?
வரவே வராது. அதை தான் சுந்தர கதையை சொன்னேன்.
ஆ ஓ சுந்தர ஆ ஆசை ஏறினுமே ஈசனிடம் இருப்பினும்.
திருமூலர் என்ன சொன்னாரு? அருமையின் அருமையின் ஆசை அருமையின். யார் கூட இருக்கும்போது? ஈசனோடு இருப்பினும். ஈசனோடு இருக்கும்போது ஆசை வந்ததுனால தானே பிறவி வந்தது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்போ அவருக்கே அந்த நிலைமைனா நம்மள மாதிரி சாதாரண மனுஷன் எது நாலு குட்டிக்காரன் ஆச்சோன்னா நான் இந்த வா வானத்தே வில்லா வளைச்சிருவேன்னு சொல்லக்கூடியவனுக்கு அந்த தகுதி கிடையாது.
ஆ ம் ஆமாம். கிடையாது.
இது என்னது? ஆசை, பேராசை.
ஆ
ஆசையை விட்டவனுக்கு தான் அந்த நிலையை அடையுமே தவிர பேராசை இருக்கிறவனுக்கு அது வரவே வராது.
வராது.
ஏன்னா அவனோட வார்த்தை வாயிலிருந்து வர்றது சத்தியம் இல்லை, அசத்தியம் தான் வரும்.
சத்தியம் இல்லை.
புரியுதுங்களா? அப்போ மேல்நிலையை அடையறதுக்காக தான் இங்கே வந்திருக்கிறோம். அதை அடையிறதுக்கு தான் முயற்சி பண்ணணும். சாவர நாளுக்குள்ளே அதை எப்படியாவது அடைஞ்சிடணும் அப்படின்ற ஒன்றுக்காக தான் போராடணுமே தவிர பேராசை நமக்கு மரணத்தை கொண்டு வரும் சாமி.
அதான் எங்கே இருந்தாலும் ஒரே இடத்துல இரு
இந்த ஆ அப்போ இந்த கலை மரணத்தை கொண்டு வரவே கூடாது.
கூடாது.
அந்த முடிவுல தான் அவன் இவ்வளோ நாள் என்ன பாடுபட்டான்றது முடிவு காட்டி கொடுத்துரும். நான் இங்கே எவ்வளோ வேஷம் போட்டாலும் அந்த முடிவு சொல்லிடும், இவன் எப்படி வாழ்ந்தான். உலகம் எதை பார்க்கும், நீ வாழ்ந்ததெல்லாம் மறந்துடும், உன் முடிவை வச்சு கணக்கு பண்ணிடும்.
மரணம் தருவாயில்.
மரண தருவாயில உன் கோலம் எந்த கோலத்துல இருந்த அப்படின்றது. புரியுதுங்களா? அப்போ இந்த வேஷம்லாம் அங்கே கலைஞ்சிருமே.
ஆமாம்.
அப்போ அன்னைக்கு நான் பதில் சொல்லணுமே, அந்த கவலை இருந்தால் இங்கே நான் போய் பேச மாட்டேன், ஆசையில் ஆட மாட்டேன், எல்லாம் தெரிஞ்ச பாவனைக்கு நான் போக மாட்டேன்.
போய் ஆமாம்.
புரியுதுங்களா? அப்போ இது பக்குவம் வரணும்னாவே நல்லா பாடம் பண்ணா இந்த பக்குவம் வந்துடும்.
வந்துடும்.
நான் குருவுக்கு கீழே செருப்பாக தான் இருப்பேன்னு அவன் தெரிஞ்சுப்பான்.
தெரிஞ்சு
குருவை மிஞ்சி போகிறதுக்கு தகுதி இல்லைன்னு அவனுக்கு தெரியும்.
தெரிஞ்சு
யாருக்கு? பாடம் பண்ணவனுக்கு, கரெக்டாக நிற்கிறவனுக்கு, உண்மை புரிஞ்சு ஞானத்தை உணர்ந்தவனுக்கு எப்பயுமே நான் குருவோட கால் தூசியாக தான் இருப்பேன் அப்படின்னு தெரிஞ்சுப்பான்.
பண்ணவனுக்கு
தலைக்கு மேலே ஆடவே மாட்டான். அப்போ ஆடுறவன் யாரு? அந்த குடோனில் இருக்கிற மாதிரி.
ஒன்றும் ஆமாம், குடோனில் இருக்க மாட்டேன்.
குடோனில் இருக்கிற வாங்கி பாக்கெட்டில் வச்சுட்டான்.
ஆ
அதை ஒரு நாளும் அவன் சுவைச்சே இருக்க மாட்டான்.
சாப்பிட்டே இருக்க மாட்டேன்.
ஆனால் பேசுகிற பேச்சை பார்த்தோன்னு வச்சுக்கேன், பெரிய பேச்சு பேசி நிற்பான். புரியுதுங்களா? அவனுக்கு பிறவி பிறவி பிறவியாக கிடையாது. ஏன்னா குரு துரோகம் பண்ணவனுக்கு எந்த பிறவிலையும் முக்தியே கிடையாது.
ம் புரியுது புரியுது.
புரியுதுங்களா? பூம்புகாரில் பட்டினத்தார் பிறக்கிறாரு.
ம்
பத்ரகிரியாரு எங்க இருக்கிறாரு? வடநாட்டில் இருக்கிறாரு. எத்தனையோ ஆயிரம் கிலோமீட்டர் தள்ளி இருக்காரு.
ம்
அங்கே இருக்கிறவரை இங்கேருந்து போய் ஏன் காப்பாற்றணும்?
ஆமாம், அது சொல்லியிருக்கீங்க.
ஏன் ஊரில் சிறி சீடனே கிடைக்கல அவருக்கு?
ஆ
ஒரு குருவானவர் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் அவர் தான் வந்து காப்பாற்றி ஆகணும் சீடனை, நல்ல சீடனை.
கடமை. ஓ, அது, அ, குருவுக்கு ஒரு கடமை
கடமை, அவனை கரை சேர்த்து தான் போகணும்.
போகணும்.
அது யாரோட வாழ்க்கையில தெரியுதுன்னா பட்டினத்தாரும் பத்ரகிரியோட வாழ்க்கையில அது தெரியுது.
ஓ,
பூம்புகாரில் பிறந்தவர் இதை ஒரு வேலையா வச்சுக்கின்னு அவ்வளோ தூரம் போறாரு.
அப்போ நல்ல சீடனுக்கு கு- அ, தேடி போகிறாரு.
குருவானவர் தேடி போறாரு தேடி போறாரு.
ம்
ஒரு பிறவியில் அவன் முடிக்கலனா கூட அவனுக்காகவே பிறவி எடுக்கிறாரு.
தேடி எடுக்கிறாரு.
அப்ப இந்த பிறவியில நீ ஒரு கையால நீ உபதேசம் வாங்கிட்ட, இவரோட பாடம் வாங்கிட்டேன்னா நீ எத்தனை ஜென்மத்தால நீ இங்கே தான் வருவ.
வருவேன்.
இவர் தான் உனக்கு குரு.
ஓ
இந்த பிறவியோட முடிஞ்சு போறதுல குரு சிஷ்ய உறவு பிறவி பிறவியா தொடரும்.
ஓ தொடரும்.
அதை தான் அவர் பட்டினத்தார் அங்கே செஞ்சு காட்டுவார். இங்கேருந்து பூமுகாரில் போய் ஏன் இப்படியே நேரம் திருவொற்றியூர் போயிடலாமே,
ஆ ஆ ஆ
எதுக்கு இவ்வளோ கிலோமீட்டர் போய் ஒரு ராஜாக்காரனை ராஜாவை பிச்சைக்காரனாக்கி எதுக்கு கூட்டம் வரணும்?
ம்
அவனை முக்தி அடைய வைக்க வேண்டியதுக்காக தான் ஒரு பிறவி எடுத்தது.
அடுத்தது
தான் முக்திக்காக பிறவி எடுக்கல.
ஆ
அதனால தான் குருவுக்கு முன்னாடி சீடம் போயினது. புரியுதா? இவ்வளோ விஷயங்கள் இருக்குது சாமி சூட்சம் அதில். அப்போ ஒரு சிஷ்யனானவன் என்ன பண்ணுறான்னா, சாவுற நாள் வரைக்கும் இவர் தான் குருன்னா அவர் தான் குரு, அவருக்கு முன்னாடி நான் ஒரு தூசா இருக்கிறேன் அப்படின்னு யார் மனசு தோணுதோ அவன் தான் சாமி உண்மையான சீடன்.
சூட்சுமம் நிறையா இருக்கு.
வானத்துக்கு பூமிக்காக குதிக்கக்கூடியவன் யாருமே சீடனே கிடையாது. ஒரு சொல்லு ஒரு வார்த்தை சொல்லிட்டா அந்த சத்தியம் அது. அந்த சத்தியத்துல யார் நிற்கிறானோ அந்த சத்தியம் அவனை காப்பாற்றும்.
காப்பாற்றும்.
இந்த காதுல வாங்கி அந்த காதுல விட்டுட்டானா அந்த சத்தியம் அவனை காப்பாத்தாது.
ம்
எதுவும் அவனை கா தெய்வமே தள்ளி நின்று தான் வேடிக்கை பார்க்கும்.
ம் ம்.
புரியுதுங்களா? இதுதான் சாமி இங்கே நடக்கிற விஷயங்கள் இதுதான்.